டேய் சரவணா, என்னடா அம்மா கிட்ட வந்து பூமாரி கட்டிக்க மாட்டேன்னு சொல்றியாமே? என்னடா சின்ன வயசுல இருந்து பேசி வச்சதானே, எப்ப நான் திடீர்னு வந்து பூமாரி கட்டிக்க மாட்டேன்னு வேணாம்னு சொல்றியா? என்னடா பேசுறா? அதானே, ஏன் சரவணா அந்த மாதிரி பண்ற நீ? நான் பூமாரி சின்ன வயசுல இருந்து உன்னதான் கட்டிங்க கட்டிங்க ஆசைப்பட்டு இருந்தா, அவளுக்கு வேற யாரையாவது மனசுல நினைச்சிருப்பாளா அந்த பொண்ணு? அந்த பொண்ணை போய் ஏமாத்துற, ஏன்டா அந்த மாதிரி பண்ற நீ? நான் நிச்சயதா தேதி குறிச்சு நாளைக்கு முடிவு பண்ணி வச்சிருக்கோம், அப்ப வந்து நீ எனக்கு பூமாரி வேணா வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னியாமே. இதெல்லாம் நல்லா இருக்கா சரவணா உனக்கு?
நல்லா கேளுப்பா முருகேசா, இந்த பையன் அங்க சரஸ்வதியே பூமாரி உட்கார்ந்து இருக்காங்க, அவங்க முன்னாடியே வந்து பூமாரியை நான் கட்டிக்க மாட்டாத்த, நீங்க வேற யாருக்கா கட்டி வச்சுக்கோங்க உங்க பொண்ணை, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்றான் முருகேசா. நீ என்னன்னு கேளுடா.
என்ன குழந்தைனாரே, இது உங்களுக்கே நல்லா இருக்குதா? என் தங்கச்சி சின்ன வயசுல இருந்து உங்களை தான் கட்டிப்பா உங்களை தான் கட்டிப்பா எவ்வளவு கனவு கண்டிருப்பா தெரியுமா? எப்ப ஊருக்கு வந்தாலும் சரி, என்கிட்ட எப்ப பேசினாலும் சரி, உன்னை பத்தி தான் அவ பேசுவா. இப்படி இருக்கிற பொண்ணை நீ ஏமாத்தலாமா சரவணா? இது உனக்கே நல்லா இருக்குதா இது? அண்ணா அண்ணி போதும், இதெல்லாம் ரொம்ப யாரும் அதிகமா பேச தேவையில்ல. நான் வேற ஒரு பொண்ணு விரும்புறேன் சொல்றேன், அந்த பொண்ணு நிலைமையை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க யாராவது? பூமாரி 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 பூமாரியை பத்தி மட்டும் தான் பேசுறீங்க. நானும் அந்த பொண்ணை விரும்பிருக்கேன், அந்த பொண்ணு என்ன விரும்புறா, இதெல்லாம் எப்படி என்ன விட்டுட்டு நான் பூமாரி கட்டிக்க முடியும்? கொஞ்சம் கூட யாராவது ஒரு மனசுல ஏதாவது நினைக்க மாட்டீங்களா?
இங்க பாரு கதிரேசா, உன் எதற்கு என்ன சொல்றான்னு பாரு. அந்த பொண்ணை பத்தி தான் பேசுறான். நம்ம அத்தை பொண்ணாச்சே பூமாரி, அவ கஷ்டப்படுவாளே நினைக்கிறாங்க பாரு கதிரேசா. நீ என்ன நாலு வார்த்தை கேளுன்னு கொஞ்சம்.
டேய் சரவணா, நீ அந்த பொண்ணை பத்தி யோசிக்கிறீடா? நம்ம அத்தை பொண்ணுடா, அப்பாவோட தங்கச்சி பொண்ணு பூமாரி. அந்த பொண்ணு கஷ்டப்படுவாளே, அவ வேற யாரை விரும்புறா? உன்னதான் இது வரைக்கும் விரும்பிருக்கா. அவ எப்படி மனசு தாங்குவான்னு ஏதாவது நினைக்கிறியா சரவணா? நீ முதல்ல ஏன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ண? பூமாரி தானே உனக்கு பேசி வச்சிருக்கோம், அப்படி இருக்கும்போது ஏன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணனு கேக்குறேன் நானு. டேய் சரவணா, நீ அந்த பொண்ணை மறந்துடு. அந்த பொண்ணை வந்து வீட்டுல வேற ஒரு பையனை பார்த்து கட்டி வச்சுப்பாங்க. இப்ப அவங்க வீட்டுல சம்மதிக்கிறாங்களா அவங்க பொண்ணு நம்ம வீட்டு கட்டி கொடுக்கறதுக்கு? அந்த பொண்ணு யாரு? யாருனே நமக்கு யாருக்குமே தெரியாது. நீ அந்த பொண்ணை விரும்பி இருக்கிற? சரவணா, இப்ப சொல்றதா நாங்க சொல்றதெல்லாம் கேளு. நீ முதல்ல நாளைக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்கோம், அதுக்கு எந்த பிரச்சனையும் வராம யார் முன்னாடியும் வந்து எந்த அசிங்கமும் படுத்தாம ஒழுங்கு மரியாதையா நிச்சயதார்த்தத்தை அதுல வந்து கலந்துக்கிட்டு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு கொடு சரவணா. நீ மான தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்தாத. அந்த பொண்ணு வேற எவனையோ கட்டிட்டு போக விடு. அண்ணா என்ன நீ ஒண்ணு கூட புரியாத மாதிரியே பேசுற? நீங்க கூட தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்க. அண்ணி கலவா, நான் ஏதாவது கேட்டேனா? நீங்க எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க? அதே மாதிரி நானும் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். இது உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேது. என்னண்ணா ஏன்னா அது எப்படி இவ்வளவு நாளா 2-3 வருஷமா நாங்க லவ் பண்றோம், அது எப்படி அந்த பொண்ணை மறந்துட்டு நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ண முடியும்? அந்த பொண்ணு என்ன உசுருக்கு உசுரா லவ் பண்றா தெரியுமா? ரம்யான்ற பொண்ணு. அந்த பொண்ணு வேற எவனா கட்டிக்குமா? என்னதான் கட்டிப்பேன், இல்ல நான் செத்து போயிடுவேன் சொல்லுது அந்த பொண்ணு. இப்படி இருக்குமா நான் எப்படி நான் பூமாரி கட்டிக்க முடியும்?
டேய் சரவணா, அந்த பொண்ணு எக்கேடோ கெட்டு ஒழிட்டேனா, அந்த பொண்ணை பத்தி நீ என்ன நினைக்கிற? நம்ம வீட்டு பொண்ணு பூமாரி, அவ மனசு தாங்காம நாளைக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டானா யார் யார் பதில் சொல்றது? உங்க அத்தைக்கு பதில் சொல்ல முடியுமா?
தம்பி குழந்தைனாரே, நீங்க வந்து அந்த ரம்யான்ற பொண்ணை பத்தி யோசிக்கிறீங்க. என் தங்கச்சி பூமாரி அவ கூட மனசு கஷ்டப்பட்டு ஐயோ எனக்கு மாமா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏதாவது பண்ணிக்கிட்டா யார் பதில் சொல்றது? என் தங்கச்சி நீ திரும்ப கொடுப்பியா? என்ன நீங்க கூட புரியாத மாதிரி பேசுறீங்க?
நான் சொன்ன, நான் சின்ன வயசுல இருந்து பூமாரியா கல்யாணம் பண்ணிப்பேன் நான் சொன்னேனா? இப்ப 2-3 வருஷமா நான் இருக்கிறேனே, பூமாரி பத்தி நான் ஏதாவது பேசலாம்? நான் ஒரு வேற ஒரு பொண்ணு விரும்பினால தான் பூமாரி பத்தி நான் பேசவே இல்லை. நீங்க தான் பேசிட்டு கிடந்தீங்க.
சரி தம்பி, சரி, அந்த பொண்ணு விரும்பிட்டீங்க, இப்ப அதுக்கு என்னப்பா? லவ் தானே பண்ணீங்க, வேற ஒண்ணும் பண்ணல. அந்த பொண்ணு வேற யாரையா கட்டின்னு போ, விடுப்பா. என் தங்கச்சி பூமாரி கட்டிக்கதா சரவணா, நீ ஏன் இந்த மாதிரி பண்ற நீ?
அண்ணி, என்ன நீ இவ்வளவு சுயநலமா யோசிக்கிறீங்க? நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? உங்க தங்கச்சி பூமாரியை நான் கட்டிக்கணும், அந்த பொண்ணை எக்கோ கேட்டா போட்டேன்னு சொல்லிட்டு நான் விடணும். இந்த மாதிரி பேசுறீங்க. நீங்க ஒரு பொண்ணு தானே, ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்கேன் தெரியுமா? நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீ.
தம்பி, நான் அந்த பொண்ணு எக்கேடோ கெட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சரவணா. இதுக்கு நீ சம்மதிப்பா சம்மதிக்க மாட்டியா சொல்லு.
அண்ணே, நான் எத்தனை தடவை நீ சொல்லுவேன்? திரும்ப திரும்ப சொல்றேன், யாருமே கேட்க மாட்டீங்க. காதுல வாங்கி வாங்காத மாதிரி பேசிட்டே இருக்கீங்க. நீங்க பேசுறத மட்டும் தான் பேசுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதே கேட்க மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எனக்கு எதிர்த்தாலும் சரி, என்ன வேணா நடந்தாலும் சரி, நான் லவ் பண்ற அந்த ரம்யா தான் கட்டிப்பேன், ரம்யா தான் கட்டிப்பேன். பூமாரியை கட்டிக்க மாட்டேன், பூமாரியை கட்டிக்க மாட்டேன். அவ்வளவுதான். திரும்ப திரும்ப நான் பேச விரும்பல. நீங்க நிச்சயதார்த்த ஏற்பாடு எதுவுமே பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். நீங்க ஏற்பாடு பண்ணி நீங்களே அசிங்கப்படுத்துங்க.
சரி கொழுந்தனாரே, இப்ப பூமாரி உங்களை தான் கட்டிப்பா கட்டிப்பான்னு சொல்லி ஆசைப்பட்டு மனசுக்குள்ள உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கா. இப்ப வேற ஒரு பையனை லவ் பண்ணாம எனக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டா என்ன பண்றதுப்பா? நீயே பதில் சொல்லு. இப்ப பூமாரிக்கு நீ என்ன பதில் சொல்ற? சின்ன வயசுல இருந்து ஆசையை வளர்த்தோம்ல, எல்லாரும் சேர்ந்து தான் வளர்த்தோம். நீயே சின்ன வயசுல ஒண்ணும் தெரியாத இருந்தப்பெல்லாம் நீ வந்து எதுவுமே சொல்லவே இல்ல. நீயே பூமாரி கூட நல்லா பேசி பழகி விளையாட. இப்ப ஏதோ நாலு விஷயம் தெரிஞ்சு போச்சு, நீ வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு எங்களே எல்லாம் எழுதி பேசிட்டு இருக்க நீ. சரிப்பா, நீ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க. இப்ப என் தங்கச்சி பூமாரிக்கு என்ன பதில் சொல்ற நீ சொல்லு. நாங்கெல்லாம் என் தங்கச்சி கிட்ட என்ன சொல்றது பதில்?
அண்ணி, பூமாரி மனசு எனக்கு புரியுது அண்ணி. நான் பூமாரியை ஏமாத்தணும், பூமாரியை கட்டிக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. பூமாரியை பிடிக்காது அப்படிலாம் எதுவுமே இல்ல அண்ணி. எனக்கு ஏதோ அந்த பொண்ணு மேல ஒரு விருப்பம் வந்தது. இது எல்லாருக்கும் வரது தானே. அந்த மாதிரி தான் நான் அந்த பொண்ணு ரம்யாவை விரும்பினேன். பூமாரி எனக்காக ஏமாத்தணும் நான் நினைக்கல நீ. இப்பவும் சொல்றேன், பூமாரிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நானே கட்டி வைக்கிறேன் நீ. அண்ணே, உன்கிட்ட கூட சொல்றேனே, நான் வந்து அந்த பொண்ணையும் நான் பார்க்கணும்ல. ரம்யா நான் மானி எக்கேடு கேட்டா போனா என்ன விட முடியாதுல. மனசு தானே எல்லாமே. 3 வருஷமா லவ் பண்றேன், எப்படின்னா நான் ரம்யாவை ஏமாத்த முடியும்? அப்படி ஏமாத்திட்டு நான் பூமாரி கல்யாணம் பண்ணா கூட நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போமா? என் மனசுல அந்த பொண்ணு ரம்யா தான் இருக்கிறா. ரம்யாவை ஏமாத்திட்டு நான் எப்படி பூமாரி கட்டிக்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, பூமாரி கிட்ட நானே பேசுறேன், நானே புரிய வைக்கிறேன் பூமாரிய. பூமாரிக்கு வேற ஒரு பையனை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நீ. சரிடா தம்பி, நீ சொல்லிட்ட, பூமாரி சொன்னா கேப்பாளா? அண்ணா, அதான் சொல்லிட்டேன்ல, நான் பேசுறேன் பூமாரி கிட்ட. பூமாரி வந்து என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவ ஆசைப்பட்டவன் இல்லன்னு சொல்ல. பூமாரி கிட்ட காலைல விழுந்தாலும் கெஞ்சியாவது நான் பூமாரி மனசை மாத்துறேன், ஓகேவா? பூமாரிக்கு நான் வேற ஒரு பையனை நல்லா ஜாம் ஜாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நானே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்து பூமாரிக்கு கட்டி வைக்கிறேன்.
என்னமா கொழுந்தனாரே நீங்க பேசுறீங்க? பூமாரி ஒத்துக்கிட்டா பரவாயில்லையே, ஒத்துக்காம எனக்கு மாமா தான் வேணும், இல்ல எனக்கு கல்யாணமே வேணாம் சொல்லிட்டா வேற ஏதாவது முடிவு எடுக்காம நீங்க தான் பாத்துக்கணும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நானு. ஏங்க வாங்க போலாம் நாம.
சரவணா, நீ என்னதான் சொன்னாலும் ஆனா எனக்கு விருப்பமே கிடையாதுடா. நீ வந்து வேற ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வரதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. பூமாரி தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா. நானும் எவ்வளவு நினைச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஏதோ கால சூழ்நிலை நீ வந்து அந்த பொண்ணை விரும்பிட்டேன்ற. பூமாரி ஒத்துக்கிட்டா அந்த உன் கல்யாணம் நடக்கட்டும்பா.
சரவணா, என்னதான் இருந்தாலும் சரி, எனக்கு மூணாவது மருமகள் பூமாரி தான். அவ்வளவுதான் நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வந்தா கூட சரி, நான் அந்த மருமகளை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், என்னன்னு கூட மதிக்க மாட்டேன்பா. நீயே தான் அந்த பொண்ணை எல்லாத்தையும் பாத்துக்கணும். நான் வந்து அந்த ரம்யான்ற பொண்ணை நான் கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேன்.
என்ன ரிங் போகுது, சம்மந்தி எடுக்க மாட்டாரு. யாராவது போன் பண்றது? நிம்மதியா ஒரு 5 நிமிஷம் தூங்க கூட விட மாட்டாங்க. ச்சே, இப்பதான் கத்தி பேசிட்டு வந்தா அதுக்குள்ள யாரோ போன் பண்றாங்களே. ஹலோ சம்மந்தி, நான் மோகன் அப்பா பேசுறேன். ஆ சொல்லுங்க, நீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. அது ஒண்ணுமில்ல சம்மந்தி, இந்த நேரத்துல சொல்றேனே எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாம் நல்லதுக்காக தான் இந்த விஷயத்தை செய்யறேன், வேற ஒண்ணுமில்ல. அட சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம், ஏன் அப்படி தயங்குறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. அது ஒண்ணுமில்ல, ஜாதக பொருத்த பார்க்காமலே நிச்சயதார்த்த தேதி குறிச்சிட்டோம். இப்ப நாளைக்கு வேற நிச்சயதார்த்தத்தை குறிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா ஜாதகம் பார்க்காம இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் பண்றது கொஞ்சம் நல்லதா படல எனக்கு, எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம். அதான் சரி, நீங்க ரம்யாவோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா நாங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்து எங்க ஜோசியர்கிட்ட கொடுத்து காமிப்போம், ஜாதக பொருத்த பாத்துலான்னு. அதுக்காக தான் கேக்குறோம். என்ன சம்மந்தி, நாளைக்கு காலையில நிச்சயதார்த்தம் வச்சுக்கிட்டு இப்ப ஜாதகம் கேக்குறீங்க? இதை நீங்க முன்கூட்டியே செஞ்சிருக்கணும்லே, இப்ப ஜாதகம் பார்க்க போறேன்றீங்க. சம்மந்தி, அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, கோச்சுக்காதீங்க, எல்லாம் நல்லதுக்காக தான் செய்யறதுன்னு சொன்னேன். என்னதான் இருந்தாலும் நான் மானும் ஜாதகத்தை பார்க்காம நிச்சயதார்த்தம் பண்ணி கட்டி வச்சுட்டு அப்புறம் உங்க பொண்ணும் கஷ்டப்படணும், அப்புறம் என் பையனும் கஷ்டப்படணும். ஏன் இந்த வம்பு? நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒருத்தர் இருக்குது கல்யாணம் பண்ணலாம் ஜோசியர் சொன்னாருன்னா கல்யாணம் பண்ணிப்போம். இதுல என்ன இருக்கு? ஏன்னா ஜாதகம் பாக்குறதுன்றது பொதுவான ஒரு வழக்க முறை தானே. நாங்க என்ன புதுசாக கேட்கறோம்? சம்மந்தி, அதெல்லாம் என்ன பொருத்தம் இருக்குது? பையன் வந்து பொண்ணை பாத்துக்கிறதுல தான் இருக்குது எல்லாமே. நீங்க எல்லாம் குடும்பமா சேர்ந்து என் பொண்ணை நல்லா பாத்துனா சேத்தா, இதுல என்ன பொருத்தம் கிடக்குது? அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல சம்மந்தி. நாளைக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு யாரா பாத்துக்கலாம். சம்மந்தி, நீங்க சொல்றதுக்கு வேணா அதெல்லாம் ஈஸியா இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜாதகம் பாத்துக்கிறது நல்லா தானே. நீங்க ஏன் அதை தயங்குறீங்க? அதுக்கு ஒண்ணுமில்ல, என்ன பெரிய ஜாதகம் ஜோசியர் சொல்லிட்டு போறாங்க, எல்லாம் நம்ம நடந்துக்கிறது தான் இருக்குது சம்மந்தி. சரிங்க சம்மந்தி, இது என்ன இருக்கு? நீங்க வந்து ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, யாரும் தடுப்பானே? நான் அனுப்பி போட்டுறேன். இந்த பொண்டாட்டியை கூப்பிட்டேன், இந்த மாதிரி செல்லு அனுப்ப சொல்றேன், வந்துரும் பாருங்க. நம்பர் சொல்றீங்களா சம்மந்தி? அதான் நம்பர் இருக்குது. உங்க பொண்டாட்டி இருக்காங்களா? என்ற பொண்டாட்டியும் உங்க பொண்டாட்டியும் ஃப்ரெண்ட் இல்ல, அவங்க நம்பர் வாங்கிட்டாங்க. நம்பர் இருக்குது சம்மந்தி. நாங்க வந்து இந்த மாதிரி வந்து நீங்க அனுப்பி விட்டீங்கன்னா நாங்க எடுத்து பாத்துருவோம். சரிங்க சம்மந்தி, அப்புறம் நான் நம்பர் இருக்குல்ல, சரி விடுங்க. என் பொண்டாட்டியை கூப்பிட்டேன், நான் இந்த மாதிரி போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லிடுறேன் நானு. சரி வைக்கவா? ஆ சரிங்க சம்மந்தி, நான் வச்சிடறேன். எப்படியும் ஜாதகம் பார்த்தா ஜோசிங்கார பொறுத்து இல்லைன்னு சொல்ல போறான். ஏன்னா ரம்யாவோட ஜாதகம் பார்த்தா அப்படியே என்ன சொன்னா, இந்த பொண்ணுக்கு சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும், அந்த பையனோட சேர்த்து வைக்காதீங்கன்னு சொன்னாரு. இப்ப எப்படி ஜாதகம் பார்த்தாலும் எது நல்லா நடக்க போகுது, எப்படியும் இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்தி நிக்கதான் போகுது. புஷ்பா புஷ்பா, இங்க கொஞ்சம் வந்து பையன்.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
புஷ்பா, சம்மதி வீட்டுல இருந்து பையனோட அப்பா போன் பண்ணியிருந்தாரு. இது ரம்யாவோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்ப சொல்றாங்க.
என்னங்க, என்ன சொல்றீங்க? ரம்யாவோட ஜாதகத்தை அனுப்ப சொல்லியிருந்தாங்க. ஏமா ஜாதக பொருத்தமா பார்க்க போறாங்க?
ஆமாடி புஷ்பா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு என்ன திடீர்னு நான் உன்னை வந்ததா தெரியல, யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. திடீர்னு போன் பண்ணி இந்த மாதிரி வந்து ரம்யாவோட ஜாதகத்தை அனுப்புங்க, நான் என் பையனுக்கு உங்க பொண்ணுக்கு ஜாதகம் பொறுத்ததுக்கு தான் பார்க்க போறோம் அப்படின்றாருடி.
என்னங்க, நீ கேட்க வேண்டியதா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுட்டு இப்ப ஜாதக பொருத்தம் பாக்குறீங்களா? என்ன இதை முன்கூட்டியே பார்க்க வேண்டியதா, கேட்க வேண்டியதானே நீங்க?
கேட்டேன், என்னதான் அவன்கிட்ட பேசுறது அந்த ஆளுகிட்ட? திரும்ப திரும்ப ஜாதகம் பாக்குறது நல்லது தானே, கல்யாணம் ஆயிட்டு அப்புறம் என் பையன் உன் பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுல அப்படின்றாரு. நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன். இல்லங்க நம்ம வாழ்றதுல தான் இருக்குது, என்ன பெரிய ஜாதகம் எப்படியோ பேசி பாஸ்ட் அந்த மாப்பிள்ளையோட அப்பா கேட்கவே மாட்டாரு புஷ்பா. அதனால என்ன பண்ற, வேற வழியில நீ உன் செல்லுல போட்டோ எடுத்து அனுப்பு.
ஏங்க ஏற்கனவே ஜோசியர் நம்ம பொண்ணு ஜாதகத்தை பார்த்துட்டு சொந்தத்தில் தான் கல்யாணம் நடக்கும், நீங்க வேற யாரு கூடயும் நிச்சயதார்த்தம் பண்ணாதீங்க, எந்த ஏற்பாடு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போய்க்கிறாரு. இப்ப மாப்பிள்ளை வீட்லயும் இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்தாங்கன்னா எப்படி பொறுத்து இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்காதா?
ஆமாடி புஷ்பா, என்ன இப்ப ஜாதகத்தை பார்த்து எப்படி பொறுத்த இல்லைன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ஒண்ணு நிச்சயதார்த்தம் ஏற்பாடுலாம் நடக்காது விடு, நீ அந்த ஏற்பாடு பண்ணாத.
என்னங்க இந்த ரம்யா நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்குது. இது எந்த நேரத்துல வாய வச்சவன தெரியல, போன் பண்ணி ஜாதகம் கேக்குறாங்க. இது அவளுக்கு இருக்குது எல்லாம்.
என்னடி பண்றது, ஜோதிகாரன் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்குது. அப்ப அவன் சொன்ன மாதிரி தான் கல்யாணம் நடக்குமா?
சரிங்க விடுங்க, அப்புறம் என்ன பண்ண முடியும், எதெல்லாம் நடக்கிறதா நடக்கும், விடுங்க. சரி நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன். ஏய் கிருத்திக் நில்லுடா, ஓடாத, என்ன ஏன் ஓட வைக்கிற, நில்லுடா. ஏய் ஓடாத சொல்றேன், ஏன்டா அப்படி வீட்டை சுத்தி சுத்தி ஓடுற, நில்லுன்றல, நில்லு. நிக்க மாட்டேனே, என்ன நீ வேணா பிடிச்சுக்கோ. என்னப்பா ஏன் எவ்வளவு சோகமா இருக்கீங்க? அம்மாவை நீங்களும் என்ன பேசுனீங்க, ஏன் சோகமா இருக்கீங்க ரெண்டு பேரும், என்னப்பாச்சு?
சீதா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் பண்ணிருந்தாங்க. பொண்ணு பார்த்துட்டு போய் ஒரு 2-3 நாள் ஆகுது. இவ்வளவு நாளா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு எனக்கு தோணலையா, இப்பதான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சா, அதனால வந்து ரம்யாவோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்ப சொல்றாங்க.
ஐயோ அப்ப ஜாதக பொருத்தை பார்க்க போறாங்களா ரெண்டு பேருக்கும்? ஜாதக பொருத்தை பார்த்தா ஜாதக பொருத்த சரியில்லைன்னு சொல்லுவாங்களே ஜோசியர் எப்படியும். ஏன்னா நம்ம ஜோசியர் என்ன சொல்லிட்டு போனாரு, சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும், ஆனா ஜாதக பொருத்த வந்து சரி கிடையாது இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கும், ஆனா நீ கல்யாணம் ஏற்பாடு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனாரு. இப்ப அவங்க ஜாதகம் பார்த்தாங்கன்னா கல்யாணம் அப்ப என்னப்பா பண்றது?
ஆமாண்டி சீதா, என்ன பண்றது, எல்லாம் அந்த ஜோசிக்காரன் சொன்னபடியே எல்லாம் நடக்குது. சே என்ன பண்ண முடியும்? சரி உங்க அம்மா நீங்களும் சேர்ந்து போயிட்டு அந்த ரம்யாவோட ஜாதகத்தை எடுத்து போட்டோ எடுத்து அனுப்புங்க போங்க.
சரி வாமா, கவலைப்படாத விடு, என்ன பண்றது, நடக்கிறதாமா நடக்கும். வா வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த போட்டோவை எடுத்து அனுப்புவோம் வா. ஹலோ சக்தி, எப்படி சக்தி இருக்கிற? நீ போன் போட போன் போட பார்த்தா போனே போட மாட்டே. நானும் சரி ஏதாவது போன் போடலாம் பாக்குறேன், இங்க நேரம் எனக்கு சரியா இருக்குது, நீ ஏதாவது போன் பண்ண பார்த்தா நீயும் போன் பண்ண மாட்டே. ஏன் சக்தி நான் மறந்துட்டியா?
அடா சந்தியா சொல்லலாம், உன்னை நான் மறக்க முடியுமா? நீ எப்படா என் வீட்டுக்கு மருமகளா வருவா, எனக்கு மனைவியா அமைவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன மறந்துட்டியான்னு கேட்கற? ஏதோ ஒரு 2-3 நாள் போன் பண்ண முடியல, கொஞ்சம் ஒர்க் பீஸ், அதுக்காக நீ என்ன மறந்துட்டேன்னு கேட்பியா சந்தியா நீ?
ஒர்க் பிசி எவ்வளவு இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நீ பேசணும் சக்தி. நீ பேசினாதான் எனக்கு நல்லா தூக்கம் வரும், நல்ல நல்ல கனவா வரும். நீ பேசுனாலே எனக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும் தெரியுமா? நீ ஃபோன் பண்ணு சக்தி. அதே மாதிரி உன்னை வீடியோ கால்ல பார்க்கணும் பாக்குறேன், நீ வீடியோ காலே போட மாட்டே. நானும் எத்தனை தடவை தான் கேக்குறது சொல்லு.
சந்தியா, வீடியோ கால்னா வீடியோ கால நாம நேர்ல சந்திச்சு பேசி போட. இப்ப வீடியோ கால்ல தானே பார்க்கணும். ரொம்ப தூரமாவா இருக்கிறோம்? இந்த பக்கத்து பக்கத்துல தான் இருக்கிறோம். நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நீ வர போற, நீ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நான் வர போறேன். ஒரு இடத்துல சந்திச்சு பேச வேண்டியதான். இதெல்லாம் நான் வீடியோ கால் போடுறது?
சரி சக்தி, எனக்கு ஒரு டவுட். இப்ப நான் பேசுறேன்ல, இந்த நம்பர்ல நான் வாட்ஸ்அப்ல சேவ் பண்றேன், வாட்ஸ்அப் இல்லைன்னு காமிக்குது, ஏன் அந்த மாதிரி காமிக்குது?
சந்தியா, அதுவா, நான் வச்சுக்கிறது வந்து 50,000த்துல பெரிய போன் ஒன்று வச்சிருக்கிறேன். அந்த போனை வந்து நான் உனக்கு ஃபோன் பேசுறதுக்காக யூஸ் பண்றது கிடையாது. நான் வேற ஒரு சின்ன போனை மறைச்சு வச்சிருக்காக சின்ன போனை ஒன்று வச்சு உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன் சந்தியா. அதான் உனக்கு வாட்ஸ்அப் காமிக்க மாட்டேது. இப்போ நான் உன்கிட்ட பேசுறதுல இந்த செல் வந்து டச் செல் கிடையாது, இது பட்டன் செல் தான் இது. அதனால உனக்கு வாட்ஸ்அப் காட்ட மாட்டேது. ச்சே, ரம்யாவை நம்ம மனைவியா அடையணுன்றதுக்காக என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது. எனக்கே மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது. என்ன பண்றது? ரம்யா ஆனா எனக்கு வேணுமே, அதனால என்னென்னமோ பொய் சொல்லிட்டு கிடக்குறேன் என்னையே அறியாம.
ஹலோ ஹலோ சக்தி, லைன்ல இருக்கியா அண்ணா?
ஆ, லைன்ல தான் இருக்க சந்தியா, சொல்லு சொல்லு.
சக்தி, நீ என்ன நினைச்சு ஒரு பாட்டு பாடா. இவ்வளவு நாள் ஆகுது நீ என்ன நினைச்சு பாட்டு பாடி. என் மேல உனக்கு ரொம்ப பாசமா இருக்குண்ணா, என்ன வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடா.
சந்தியா, உன்னை வர்ணிச்சு பாடுறதெல்லாம் இப்ப முடியாது. வேணா ஒரு பாட்டு மட்டும் பாடுறேன்.
ஆ சரி சக்தி, ஒரு பாட்டு பாடு.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டுமென்று அவன் சொன்னான். அகில் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? அட என் தோழி நீ கூறமா?
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அட அட அட, என்ன ரைமிங்கா பாடுற சந்தியா நீ.
யாரு நாராவிங்க பாருனா? என்னை விட நீ தான் சக்தி சூப்பரா பாரு. எனக்கு அந்த அளவுக்கு ஒன்னும் பாட்டு பாட வரமாட்டுது.
சந்தியா, என்ன பாட சொன்னல, இப்ப நீ ஒரு பாட்டு பாடு.
நானா? நான் என்ன பாட்டு பாடுறது? ஆம், ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், ஆட தேதி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி எத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
100 காதலிகள் இருந்தாலும் சந்தியாவை உன்னை போல ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ காட்டு அன்பு கிடைத்திடுமா?
அட என்னப்பா இது, நான் சொல்லவே இல்லை, நீயா பாட்டு பாடுற?
அதெல்லாம் அருவி போல வந்துகிட்டே இருக்குது சந்தியா.
சாரி சாரி, அப்புறம் வேற பாட்டு ஏதாவது பாடு.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
சரி சரி, ஒரு பொய் தானே சொல்லணும், பொய் என்ன உண்மையே சொல்றேன். உன்னோட காதலி நான் தான், உன்னோட மனைவியா வர போறவளும் நான் தான், போதுமா?
சந்தியா, நீ இந்த மாதிரி என்னோட மனைவின்னு சொல்லும் போது ஒரு ஆனந்தம் என் மனசுக்குள்ள என்ன அறியாமலேயே வருது சந்தியா.
சரி சரி, நான் உங்க மனைவியா சீக்கிரமா ஆகணும்னு நினைச்சுக்கிட்டேன்னா உங்க வீட்டுல பேசிட்டு என்ன பொண்ணு பார்க்க வாங்க.
சந்தியா, எங்க வீட்டுல இருந்து உன்னை பொண்ணு கேட்டு வந்தா உங்க வீட்டுல தந்துருவாங்களா உன்னை?
அஸ்கு புஸ்கு வாங்கலாம். அது எப்படி பொண்ணு கேட்டு வந்தோடனே தந்துருவாங்களா? நீங்க தான் பேசணும், என் பொண்ணுக்கு உங்க பொண்ணை கொடுங்க இந்த மாதிரி சொல்லி அது இதுன்னு எதையாவது சொல்லி கேட்கணும், அப்பதான் தருவாங்க. அது எப்படி வந்து கேட்டோடனே கொடுப்பாங்க? நீங்க நல்ல குடும்பமான்னு பார்க்கணும், நீங்க நல்லவரான்னு பார்க்கணும், அப்புறமா தான் எங்க வீட்டுல என்ன பொண்ணு கொடுப்பாங்க உங்க வீட்டுக்கு.
ஓ, இதெல்லாம் செஞ்சாதான் தருவாங்களா? அதெல்லாம் எப்படி செய்யணும்?
அதெல்லாம் எப்படி செய்வாங்கன்னு கேட்காதீங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. உங்க குடும்பம் அந்த மாதிரி இருக்கணும், உங்க அப்பா அந்த மாதிரி இருக்கணும், உங்க அம்மா அந்த மாதிரி இருக்கணும், நீங்க எல்லாரும் நீங்க அந்த மாதிரி இருக்கணும். முக்கியமா நீங்க நல்லவரா ஒழுக்கமானவரா, உங்க ஃபேமிலி வந்து நல்ல குடும்பமா, எல்லாரும் வந்து கேட்டா பக்கம் பக்கத்தை கேட்டா நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லணும், அப்பதான் தருவாங்க. அதெல்லாம் செய்யறதுல வரக்கூடாது. நீங்க எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி தான் வரும், அதெல்லாம் செய்ய முடியாது.
சந்தியா, என்ன நீ இந்த மாதிரி பேசுற? நாங்க பொண்ணு கேட்டு வந்தா நீயே சொல்ல மாட்டியா உங்க அம்மா கிட்டலாம், இந்த மாதிரி நல்ல குடும்பம் தான், மாப்பிள்ளை நல்லவர் தான், உத்தமர் தான், அவங்க ஃபேமிலி வந்து நல்ல ஒரு பணக்கார ஃபேமிலி, சூப்பரான குடும்பம், நம்பி பொண்ணை கொடுக்கலாமா, நானும் நம்பி போவேன் அப்படின்னு சொல்ல வேண்ட மாட்டே நீ? நாங்களும் இதெல்லாம் சொல்லணும்.
அது எப்படி சக்தி நான் சொல்லுவேன்? நீங்க தான் அதெல்லாம் சொல்லணும். நீங்க வந்து கரெக்டா உண்மையா இருக்கீங்க, நீங்க தான் ப்ரூஃப் பண்ணணும். நானா சொல்ல மாட்டேன். நான் ஓரமா நிப்பேன், காஃபி தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு ஓரமா நின்னு உங்ககிட்ட கொடுத்துட்டு போய் ஓரமா நின்னுப்பேன் நானு. நீங்க தான் அதெல்லாம் பேசணும், புரியுதா? நானா சொல்ல மாட்டேன் நானு.
என்னடே சந்தியா, இவ்வளவு பெரிய டாஸ்க் என்கிட்ட கொடுக்குற, இந்த டாஸ்க் நான் எப்படி முடிக்கிறது?
உங்களுக்கு நான் வேணும்னா நீங்க தான் இந்த டாஸ்க்கை பண்ணணும். இந்த டாஸ்க்கை நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வர முடியும். இந்த டாஸ்க்கை நீங்க தோத்துட்டீங்கன்னு வச்சுங்களா, நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வர முடியாது.
சரி சந்தியா, சரி, இந்த டாஸ்க் நான் கம்ப்ளீட் பண்றேன் நானு.
சரி சக்தி, அத்தை மாமா நாத்தனார்லாம் எப்படி இருக்காங்க?
அத்தை தானே, அத்தை சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பாவா? அப்பா வந்து அவர் வெளியே ஆபீஸ் வேலையா போயிருக்காரு. நாத்தனாரா? நாத்தனார் என்ன பண்றாங்க, வயசுக்கு வந்திருக்காங்களா, அதனால அவங்க பின்னாடி தனியா உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏய் சக்தி, நீ சொல்லவே இல்ல உன் தங்கச்சி பிரியா வயசுக்கு வந்துட்டா.
ஏய் சந்தியா, உனக்கு தெரியாது என் தங்கச்சி பிரியா வயசுக்கு வந்து நான் உன்கிட்ட சொல்லலையா?
சக்தி, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, எப்ப வயசுக்கு வந்தா பிரியா? இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, மறைச்சிட்டியா நீ?
சந்தியா, உன்கிட்ட நான் சொல்லல, நானு சொன்ன மாதிரி இருக்குதே, சொல்லலதான் போல. ஆமா ஆமா, பிரியா வயசுக்கு வந்து 4-5 நாள் ஆகுது.
சந்தோஷம் சந்தோஷம், பரவாயில்லையே, நல்ல விஷயம் உங்க வீட்டுல நடந்திருக்கு. சரி, தண்ணி ஊத்துறப்ப என்ன கூப்பிடியா?
அட, இதுல என்ன இருக்கு சந்தியா, உன் நாத்தனாருக்கு தண்ணி ஊத்துறதுக்கு நான் கூப்பிட்டாதான் வருவேன், நீயே வந்துட வேண்டியதான்.
அதெல்லாம் சரி சரி, நான் எப்படி வருவேன்? உங்க வீட்டுல நான் யாரும் கேட்பாங்களா? அப்ப என்ன சொல்றது?
வா சந்தியா, என்ன இப்ப எல்லாரும் பார்க்க போறாங்க, கூட்டத்துல ஒரு ஆளா நிக்க போற, உன்னை யார் எவருன்னு கேட்டு இருக்க போறாங்க இருக்கிற வேலையில. அதெல்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க சந்தியா. நான் எப்ப டேட் சொல்றேன் அப்ப வா.
சரி சரி சரி, நான் வரேன். சரி சக்தி, அதுக்கு இடையில எப்பனா ஒரு தடவை எங்கேயாவது மீட் பண்ணுவோமா?
ஆ, மீட் பண்ணலாமே. எப்ப மீட் பண்ணலாம், எங்க மீட் பண்ணலாம், எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டு செல்லாம்.
ஆ, நானே சொல்லணுமா? சரி, இந்த ஃபங்க்ஷன் நீங்க உங்க வீட்ல வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல படம் வந்ததுன்னு வச்சுக்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படத்தை போய் பார்த்துட்டு வருவோமா?
ஆ, தாராளமா போய் பார்த்துட்டு வரலாமே. சரி, நீயே சொல்லு, எப்ப உனக்கு பிடிச்ச படம் வருதோ அப்ப நீ ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுனா நாம ரெண்டு பேரும் போய் சேர்ந்து பார்த்துட்டு வருவோம்.
ஆ, சரி சக்தி. சரி, நாம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். சரி, நான் போனை வைக்கவா? அப்புறமா பேசுவோம்.
ஆ, சரி சந்தியா, நானே போனை வச்சிடுறேன்.